உண்மையிலேயே இந்த ஆயுத போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட 14 வருடங்கள் நிறைவடைவதற்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கின்றது. 2009 மே 18ஆம் திகதி 1,40,000 பொதுமக்கள் இறந்ததாக, கொல்லப்பட்டதாக கதைகள் இருக்கின்றது, அறிக்கைகள் இருக்கின்றது. முன்னாள் மன்னாரின் பிஷப் ராயப்பு யோசப் அவர்கள் அதற்கு சாட்சியாக இருந்திருக்கின்றார். அதே போன்று ஆயிரக்கணக்கான போராளிகள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான உறவுகள் தங்களது குடும்பத்தினரினால் கையளிக்கப்பட்டு, ஆமிகளிடம், இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் கையளிக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே 14 வருடங்களுக்கு பின்பு பழ.நெடுமாறன் ஐயா அவர்கள் புதியதொரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். இந்த குண்டு உலகம் முழுவதிலுமே ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது விடயமாக பல கருத்தாடல்கள் இருந்தாலும் தமிழீழ விடுதலை புலிகளிலே இறுதி தருவாயில் இருந்த மூத்த போராளிகள் ஓரிருவர் கூட கருத்து கூறியிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டிலும் நானும் நீண்ட காலமாக இந்த ஆயுத போராட்டம் அரசியலிலே இருப்பவன் என்கின்ற ரீதியிலே நான் நினைக்கின்றேன், அத்தனை உயிர்களும் பறிபோகும் போது பிரபாகரன் அவர்கள் தப்பிச் சென்றிருப்பார் என்பதை நான் நம்ப மாட்டேன். ஏனென்றால் 14 வருடங்களுக்கு பிறகு அவர் உயிருடன் இருக்கின்றார் என்றால் அவராக பொது வழியிலே தோன்றினால் மாத்திரமே அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் நம்பக்கூடிய மாதிரி இருக்கும்.